ஈசனடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தேனின்.
தாத்து, வெளியே காத்து சூப்பரா அடிக்குது.
ஆ,
நாலு பேர் நடந்து வாக்கிங் போயிட்டு தானே வயசான காலத்துல உடம்பு சும்மா கும்முன்னு இருக்கும்.
ஏண்டா உன் வசதிக்கு நான் வாக்கிங் போகணுமா? காத்துக்கு ஆசைப்பட்டு காசை இழக்க விரும்பல.
ம் தாத்து, உனக்கு வைக்கிறேன் ஆப்பு.
நேயத்தே நின்ற விமலனடி போற்றி, ஆய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருங்கோ நடி போற்றி, மலையே போற்றி போற்றி.
என்ன பண்ணலாம்? ம் ஆ, ஹாய் நர்மதா,
என்னடா பேரை சொல்லி கூப்பிடுற? உன் பல்லெல்லாம் கழட்டி போடுவோம். ஆமா, ம், என்னடா சொல்ற?
one bad news. கம்.
ஆ
வாய மூடு, ஆறத பாரு. Wait, take this.
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். ஆத்தாடி, கிழவனுக்கு புத்தி போறத பாத்தியா? நீ வேற. கிழவா ஏயா, காடு வா வாங்குது, வீடு போ போங்குது, இப்ப உனக்கு namitha கேக்குதா?
பேச்சாகி விண்ண. என்னடி சொல்ற?
தெரியாம கேக்குறேன், என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏன் போட்டாவ இம்புட்டு பாசமா வச்சு பாத்திருக்கியா நீ? ஆமா, இந்த நர்மதா எதுல குறைஞ்சு போயிட்டா?
அதானே
என்ன விட அந்த namitha உனக்கு வசதியா போயிட்டாரா?
ஐயோ,
ஒண்ணு ஒண்ணு என்ன செஞ்சா தேவலாம்?
அடிக்காதடி, வலிக்க முடியும். என் மேல அநியாயமா பழிய போடுறியே. ஐயோ, அடிக்காத, வலிக்குமா?
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இதே.
Done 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 done.
ஏ வாசு கதவ
பசங்களுக்கு போன போடுறா.
போட்டுருவோம்.
எங்க வீட்டு நாயி தெரு பொறுக்க போச்சு, கல்லால அடிச்சு காலோடஞ்சு போச்சு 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 போச்சு.
Ding ding nana, ding ding nana, ding dong. Ding ding nana, ding ding nana, ding dong.
எங்க வீட்டு நாயி தெரு பொறுக்க போச்சு, கல்லால அடிச்சு காலோடஞ்சு போச்சு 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 போச்சு.
Ding ding nana, ding ding nana, ding dong. Ding ding nana, ding ding nana, ding dong. Ding ding nana, ding ding nana, ding dong. Ding ding nana, ding ding nana, ding dong.
அட்ரா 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 ஆபிட்டேடு ஆபிட்டேடு ஏற்றா சீக்கிரம், அக்கறை குத்து தாங்காதடா அழகு பம்பரம். கோட்டி புல்லு ஆடும்போது புல்லு பறக்கும், கிட்ட வந்து புடிச்சு பாரு பல்லு தேரிக்கும்.
Ding ding nana ding ding nana ding dong. Ding ding nana ding ding nana ding dong.
ஏ கூட்டாஞ்சோறு ஏ ஆக்கிப்பாரு, அதப்பு கொட்டி அரிசியப்பாரு, கூத்திரி போட்டு பார்க்கும் மனசு காத்தாடி விட்டு போட்டி போட்டு போரசு, சந்தோஷத்தில் திரும்புதடா நம்மளோட வயசு. டிங் டிங் தானா டிங் டிங் தானா டிங் டாங். டிங் டிங் தானா டிங் டிங் தானா டிங் டாங். எங்க வீட்டு நாயி தெரு பொறுக்க போச்சு, கல்லால அடிச்சு காலோடஞ்சு போச்சு.
மடி மடி ஒண்ணு, மத்தாப்பு ரெண்டு, சுருட்டடி மூணு, சுரு கொட்ட நாலு, அஞ்சோ அஞ்சு, அவரக்க பிஞ்சு.
ஏ புட்ரா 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 ஆலமர கிளையில ஓடி புடிடா, ஆவியம் மணி ஆவியம் நீ தாண்டி கூதிடா.
Ding ding nana ding ding nana ding dong. Ding ding nana ding ding nana ding dong.
கோலி குண்டு கூட்டம் சேர்த்து ஆடி பாருடா, குண்டு மண்டை உடஞ்சா கூட கோபம் இல்லடா.
Ding ding nana ding ding nana ding dong. Ding ding nana ding ding nana ding dong.
ஏ பந்து ஏ அடிச்சு பாரு, ஏ வீங்கி போனா ஏ சிரிச்சு பாரு, பணம் பூவ சுட்டு கார்த்திகைக்கு போறியா, வெட்டியில கட்டு சுத்தி வர ரெடியா, விட்டு போனா ஆட்டம் எல்லாம் அடிப்பாரு போடியா.
எங்க புட்டு நாயி தெரு முழுக்க போச்சு, கல்லால அடிச்சு கலனடைஞ்சு போச்சு.